ஹலோ ஆல், இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோடில் ஸ்ருதிகா விவின் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்டான அவினாஷே வந்து உங்களை நாமினேட் பண்ணாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுக்கே வந்து நீங்கள் எதுவுமே வந்து ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்க. நாமினேஷனில் மட்டும் இல்லை, நாமினேஷன் சேவ் பண்ணுற ஒரு டாஸ்க் இருந்தது இல்லையா? ஸோ அதில் ஈஷா வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தா விவினை வந்து சேவ் பண்ணலாம். ஆனால் அவினாஷே வந்து சொல்லியிருந்தாரு, விவினுக்கு வந்து பிரச்சனை இல்லை, நீங்கள் பகா வந்து சேவ் பண்ண ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸே வந்து உங்களை விட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் ஏன் வந்து இதுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷனும் இல்லாமல் இருக்கீங்க, இதுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு ஸ்ருதிகா கேட்குறாங்க. விவின் என்னதான் வந்து ஆன்சர் சொன்னாலும் ஸ்ருதிகாவுக்கு வந்து கன்வின்சிங்காக இல்லை. ஸோ விவினோட ஆட்டிடியூட் எப்படி இருந்ததுன்னா, ரொம்ப ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக இருந்த மாதிரி தான் வந்து தெரிஞ்சுது. ஸோ இதை பற்றி தான் வந்து சல்மானும் இந்த வீக்கெண்டில் வந்து சொல்லியிருந்தாரு. ஸ்ருதிகாவோட இந்த கேள்விக்கு விவினோட ஃபேன்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் நீங்கள் சொல்லியாவது விவினை வந்து இந்த கேமுக்குள்ளே திரும்பி எடுத்துன்னு வாங்க அப்படி தான் வந்து விபின் ஃபேன்ஸ் வந்து ஸ்ருதிகா கிட்ட சொல்கிறாங்க. எனிவே நம்ம ஸ்ருதிகா பழைய மாதிரி எல்லாரையும் கேள்வி கேட்டு திரும்ப கேமுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு நம்ம விஷ் பண்ணலாம்.